நேற்றைக்கு புக்கு படிச்சுட்டு இருந்தேன். அந்த புக்கில் திடீர்னு ஒரு ஸ்டோரி வந்துச்சு. அந்த ஸ்டோரி அவ்வளோ மனசை ரொம்ப டச் பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த ஸ்டோரியை தான் உங்கள் நான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு ஃபேமிலியில் அம்மா, அப்பா, அஞ்சு பசங்களும் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சு. அதில் அந்த அப்பா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திடீர்னு தவறிட்டாங்க. தவறின டைமு ஒருத்தங்க ஓடி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் அப்பா என்கிட்ட இருந்து 10 லட்சம் ரூபாய் பணம் வாங்கினாங்க, அந்த பணத்தை நீங்கள் இப்போ எனக்கு தர வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அஞ்சு பசங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா சாக முன்னாடி எங்ககிட்ட சொல்லவே இல்லை, காசு தரணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை, நாங்கள் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்ப அவங்க சொல்கிறாங்க, உங்களை படிக்க வைக்கிறதுக்காகவும் வீடு கட்டுறதுக்காகவும் என்கிட்ட இருந்து வாங்கினாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினாங்க, முன்னாடியே வாங்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, எங்கள் அப்பா சொல்லவே இல்லை, நாங்கள் தரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த பொம்பளை பிள்ளை ஓடி வந்து என்ன பண்ணுறான்னா, அவளை கழுத்தில் கிடந்த தாலியை கழத்தி அவங்க கையில் கொடுத்து, இந்த வச்சுக்கோங்க, மீத்த நான் தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா, நான் தான் உங்கள் அப்பாவுக்கு காசு கொடுக்கணும். என்னன்னா, உங்கள் அப்பா என்ன சொன்னாங்கன்னா, நான் இறந்த பிறகு என் பிள்ளைங்க கிட்ட இந்த காசை கொண்டு கொடுக்கணும். அதில் எந்த பிள்ளைங்க கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா, என்னை நேசிக்கிற பிள்ளை எந்த பிள்ளையோ அந்த பிள்ளைகிட்ட கொடுக்கணும்னு சொன்னாங்க. நேசிக்கிறது நீதாம்மா அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை அந்த பொண்ணுக்கிட்டே கொடுக்குறாங்க. இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தாச்சு அப்படின்னா பொம்பளை பிள்ளையா அப்படி தான் கேட்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் மட்டும் இல்லை, அந்த காலத்துலேயே இந்த காலத்துல எந்த காலத்துலையுமே பொம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவை கண்டிப்பாக கவனிப்பாங்க. அதற்கான ஒரு பதிவு தான் இது.